நிகழ் நேயர்களுக்கு
Nigazh நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன தீப்பொறி, எப்பவுமே ஒரு சின்ன தீப்பொறி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பெரிய காட்டை அழிக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தியாக மாறும் அப்படின்றது உண்மையான விஷயம். அரசியல் வந்து அப்படிதாங்க, எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரஜினிகாந்த் ரொம்ப நாளாகவே வந்து அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டே இருந்தவர் வந்து அரசியலுக்கு அவர் வரவே இல்லை. அதே மாதிரி கமல் வந்து திடீர்னு வந்தார், திடீர்னு அரசியல் கட்சி ஆரம்பித்தார், அது அப்படியே போயிட்டுருக்கு. அதே மாதிரி விஜயகாந்தும் வந்து அரசியலில் வந்தார், அதிரடியாக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணார். அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை, தனி இடம் இருந்தது. அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மற்றவங்க எல்லாமே வந்து எம்ஜிஆர் ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து அதாவது தன்னோட மார்க்கெட்டெல்லாம் போன பின்னாடி அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க அரசியலுக்கு வராங்க. ஆனால் வந்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சொல்லிட்டு தன்னோட டாப்பில் இருக்கும்போதே அரசியலுக்கு வராரு. இது வந்து நம்மளை வந்து கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து மார்க்கெட் இல்லாத போது பொழுதுபோக்குக்காக அரசியலுக்கு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க, தன்னோட சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக அரசியலுக்கு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் டாப்பில் இருக்கும்போதே வந்து அரசியலுக்கு ஒரு ஹீரோ வராங்க அப்படின்றது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இங்கே பார்க்கப்படுது. அதே மாதிரி வெற்றி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கட்சியை வச்சுருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து அவர் வந்து ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க, சர்வேல இந்த மாதிரி அவரோட அரசியல் பிரவேசம் எப்படி இருக்குது அப்படின்றது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா எம்பி எலெக்ஷன்ஸ், நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகிற இந்த சூழலில் இவர் வந்து அரசியல் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிடுவாரா இந்த நாடாளுமன்ற தேர்தலில்? அப்படியே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிக்கிட்டால் யார் கூட இவர் கூட்டணி வச்சுப்பார்? பிஜேபி கூட இவர் கூட்டணி வச்சுப்பாரா அப்படின்னு நம்ம யோசிக்க போகும்போது ஏற்கனவே வந்து பிஜேபியில் எச் ராஜாலாம் வந்து இவரை கிறிஸ்தவர் அப்படி இப்படின்லாம் சொல்லி இவர் நிறைய எல்லாம் பேசியிருக்காங்க. நான் ஆமாம், நான் ஜோசப் தான், ஜோசப் விஜய் தான், நான் கிறிஸ்தவன் தான் அப்படின்லாம் பேசின பேச்செல்லாம் அடிபட்டது. அப்படின்னு சொல்லும்போது இவரோட கட்சி ஆரம்பித்தா அவங்களோட கூட்டணி வச்சுப்பாரா அப்படின்னு சொன்னாக்க நிச்சயமாக வந்து பாஜக கூட இவர் கூட்டணி வச்சுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ரைட், இவர் வந்து டிஎம்கே கூட கூட்டணி வச்சுப்பாரா அப்படின்னு யோசிக்கணும். ஏன்னு கேட்டால் வந்து டிஎம்கே கூட கூட்டணினா காங்கிரஸ் கூட்டணியில் இவர் இருப்பாரா அப்படின்னு வந்து அதுவும் வந்து நம்ம அவர் தான் அதை முடிவு பண்ணணும். இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இவர் வந்து பேருக்கு அருகே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லிட்டு ஒரு திருக்குறளோட வரியை வந்து இவர் இணைச்சிருக்காரு. இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, பிறப்பால் அனைவருமே சமம் அப்படின்றத குறிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது எந்த மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நடிகர் விஜய் சொல்ல வர அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தற்போது அரசியல் சூழல் பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நிர்வாக சீர்கேடு மற்றும் ஊழல், இந்த மாதிரி எல்லாம் நிறைய கலாச்சாரங்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி வாரியான அரசியல் மறுபக்கம் இருக்கும்போது விஜய் ஜெயிப்பாரா, இவரோட அரசியல் எதை நோக்கி நகர்கிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயோட அரசியல் பிரவேசம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நன்றி.